பிப்ரவரி 27, 2025. தங்கம் நாள் சார்ட் பகுப்பாய்வு. தங்கம் சாதனை ராலிக்கு பின் சற்று தளர்வு, முக்கிய பணவீக்க தரவை எதிர்பார்த்து சந்தைகள். தங்க விலைகள் புதன்கிழமை சற்று பின்வாங்கின, ஒரு சாதனை ராலிக்கு பின் குளிர்ச்சியடைந்தது. முதலீட்டாளர்கள் வரவிருக்கும் பணவீக்க தரவுகள் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் கட்டண கொள்கைகளின் சமீபத்திய முன்னேற்றங்களுக்கு தங்கள் கவனத்தை திருப்பினர். சந்தை குறிப்பாக வெள்ளிக்கிழமை அமெரிக்க தனிநபர் நுகர்வு செலவினங்கள் PCE அறிக்கையில் கவனம் செலுத்துகிறது. இது ஃபெடரல் ரிசர்வின் விருப்பப்படியான பணவீக்க அளவீடு ஆகும். இது மத்திய வங்கியின் பணக் கொள்கை பற்றிய கூடுதல் புரிதலை வழங்கக்கூடும். சந்தை தொழில்நுட்பங்கள் அவுட்லுக் தங்கம். திறப்பு விலை OP 2916. Pivot 1 2920. இந்த நிலைக்கு மேல் முறிவு அருகிலுள்ள கே சாக்லேட் பார் KCB 2952 நோக்கி மேல் நோக்கி உந்துதலை தூண்டக்கூடும். நடுநிலை விலை MLP 2915 க்கு அருகில் இருப்பதால் க்கு கீழே முறிவு கீழ்நோக்கி அழுத்தத்தை துரிதப்படுத்தக்கூடும். இது 30- நாள் நகரும் சராசரி EMA 302 88 8- ஐ மீண்டும் சோதிக்க வழிவகுக்கும். கண்ணுக்கு தெரியாத ஆதரவு வரம்பு நீல வட்டத்தால் குறிக்கப்பட்ட 2894 சுற்றியுள்ள பகுதி மீண்டும் மீண்டும் ஒரு வலுவான தேவை மண்டலமாக செயல்பட்டுள்ளது. KSI பச்சை நிறத்தில் உள்ளது. இது நிறுவன வாங்குபவர்கள் விற்பனை அழுத்தத்தை உறிஞ்சுவதை தொடர்கிறது. இது கீழ்நிலைகளில் இருந்து மீண்டெழுவதை ஆதரிக்கிறது. முக்கிய குறிப்பு: இன்று ஒரு DJDD doji directional டே உருவாக்கம் உள்ளது, அதாவது சந்தை ஒரு திசையில் போக்கைக் கொண்டிருக்கலாம். உந்துதல் மாற்றங்களை அளவிட OP நிலையை நெருக்கமாக பின்பற்றவும். தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.